Kubendran sir, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். 2017க்கு பிறகு அதிமுக பல்வேறு விஷயங்களை சந்திச்சு வந்துருச்சு. இன்னைக்கு இபிஎஸ் அணி, ஓபிஎஸ் அணி, இதற்கிடையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு டிடிவியுடைய அணி, சசிகலா இப்போது நானும் அரசியலுக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்றார். அவருடைய திரும்ப ரீஎன்ட்ரி 2026 நான் வந்து கைப்பற்றுவேன், மீண்டும் ஆட்சியை பிடிப்பேன் அப்படின்னு சொல்றது, இவங்களையெல்லாம் ஒன்றிணைக்க போறேன்னு சொல்றது, இதெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் எவ்வளவு பெரிய சவால்னு நீங்க பாக்குறீங்க?
கட்சியை வந்து வித்தாச்சு. விற்ற பிறகு எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு தெரில.
வித்துட்டாங்கன்னா அதுக்கு
கூவத்தூரில் விற்றுட்டு தானே வந்தாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான நபர் யார், அவரை சிஎம் ஆக்கலை. யார் மற்ற எம்எல்ஏக்கள்லாம் வந்து கவனித்து சரி செய்வார்கள்னு சொல்லி நீங்கள் எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுத்தீங்க. தேர்ந்தெடுத்த பிறகு என்ன நடந்தது எல்லாருக்கும் தெரியும். அதில் பேட்டி கொடுத்த எம்எல்ஏக்களும் நாங்கள் என்ன வாங்கி கொண்டு ஆதரித்தோம்னு வரைக்கும் சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட கட்சியும் முதல்வர் பதவி வித்தாச்சு. அப்புறம் இவ்வளோ நாள் கழித்து 2026 என்ட்ரி ஆவேன், கட்சி என் கைக்கு வரணும்னு எதிர்பார்ப்பது நியாயமே இல்லை, பொருத்தமற்ற ஒரு எதிர்பார்ப்பு. அவர்களால் என்ன ஒரு முதல் குடும்பத்தையே ஒருங்கிணைக்க முடியாத தலைவராகத்தான் இருக்கிறார். இன்று வரைக்கும் டிடிவியை சந்திக்க முடியல. சரி, உங்களால் வளர்க்கப்பட்ட ஓபிஎஸ்ஸை போய் நீங்களும் சந்திக்கல, அல்லது ஓபிஎஸ் உங்களையும் சந்திக்கல. இப்படிப்பட்ட சூழல் எப்படி வந்து கட்சி உங்ககிட்ட வரும்? அதனால் வாய்ப்பு இல்லை.
குடும்பத்துலங்கிறது நமக்கே தெரியும், குடும்ப பிரச்சனைங்கிறது வேறொன்று தானே, அரசியல் என்பது வேறொன்று தானே. குடும்பத்தில் உள்ள உறவுகளை நம்ம சந்திக்க முடியலைங்கிறத நீங்க எப்படி அரசியல்லையும் முடியாது அப்படின்ற கணக்குக்கு வர்றீங்க, அது காரணம்?
டிடிவி தினகரனும் சசிகலாவும் குடும்பத்தினர் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உங்களை 26 மணி நேரம் பெங்களூர் சிறையிலிருந்து அப்படி எறும்பு ஊறுவது போல் ஊற வச்சு கூட்டு வந்து அழகு பார்த்தவர் டிடிவி தினகரன். சரி, அவரை நீங்கள் போய் அவங்களுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் ஒரு கட்சி வச்சுருக்கார், உங்களுக்கு இந்த கட்சியை கிளைம் பண்ணுறீங்க, அதிமுக பொதுச்செயலாளர் கிளைம் பண்ணுறீங்க. ஆனால் அவர் வந்து அந்த தலைவர் பதவியை வச்சுக்கிட்டு காத்திருந்தார். நீங்கள் அங்கேயும் போகல. நீங்கள் வந்து திடீரென்று அரசியல் துறவரம்னு சொல்லிட்டு ஆன்மீக பயணம்னு சொல்லிட்டு கோயில் கோயிலாக போயிட்டு இருந்தீங்க. அப்போ நீங்கள் டிடிவி தினகரனையும் ஆதரிக்கலை. சரி, இவ்வளோ நாள் கழித்து ஒன்றிணைப்புன்னு சொல்கிறீங்களே, எங்கேயாவது ஒரு இடத்துல ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு சந்திக்கிறதுக்கு உங்களால் முயற்சித்தீங்களா? இல்லை. ஏதோ திடீரென்று 2 நாட்களுக்கு முன்பு ஒரு பேட்டி தராங்க, அதனால் என்ன பயன் வந்து விட போகிறது? ஒரு பயனும் கிடையாது அந்த அம்மாவுக்கு. அதான் சொன்னேன், 2017 அந்த பிப்ரவரி மாதம் எடுத்த முடிவு இருக்குல்ல, தவறான முடிவு. ஏன்னா உங்களுக்கு கைக்கு அடக்கமாக இருந்த ஓபிஎஸ்ஸை வெளியே தள்ளியது யார்?
அவர் இருக்க மாட்டேன்னு சொன்னாரா? அவர் போய் தியானம் இருக்க வச்சது யார்? எதுக்காக அவர் வெளியே தள்ளீங்க? சரி, இதெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் சரியாக இருக்காது. அதனால் அதிமுகவில் அவருக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குன்னா, ஓபிஎஸ்க்கு கூட ஒரு ஸ்பேஸ் இருக்குன்னு நான் நம்புவேன். ஏன்னா இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, யார் ஆமாம் வெளிப்படையாக வந்து தெரிவது தென் மாவட்டங்களில் ஒரு அதிமுகவுக்கு ஒரு டென்ட் இருக்குது, அது சரி செய்ய முடியும்னா ஓபிஎஸ் ஆகலாம்.
இப்போதும் அவருக்கு இருக்கு ஸ்பேஸ்னு பாக்குறீங்களா?
ஓபிஎஸ் ஆத்தினால அப்படியே முக்குலத்தோர் வாக்கு வங்கி அப்படியே வந்து விழுந்துராது. ஆனால் அது சின்ன ஒரு பிளவு பிளவு பிளவுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து எப்படியா சேர்த்துக்கலாம். மற்ற சசிகலாவையோ டிடியோ அவர் வந்து எடப்பாடி ஏற்றுப்பாருன்னு தெரியல, ஓபிஎஸ் ஏற்றுப்பாருன்னு தெரியல. சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குன்னா உள்ளே போயிடலாம். அவருக்கு ஒரு மாநில பதவி கொடுத்துட்டு பையனுடைய எதிர்காலத்தை நம்பி நீங்கள் வாங்கன்னு சொல்லி வர வைக்கலாம். மற்றபடி முதல்ல எடப்பாடியே முதல்ல மாறணும். அதாவது செவ்வந்தி இல்லம்னு சொல்லி ஒரு அழகான வீடு கிரீன்வேஸ் சாலையில் இருக்குது சென்னையில். அங்கே உக்காந்து அரசியல் செய்வதை விட்டு 20 நாள் சேலத்தில் இருக்கார். முதல்ல ஒரு அதிமுக வந்து ஒரு திமுகவுடைய பெரிய கட்சின்னு கிளைம் பண்ணுறாரு. அவங்களோட வாக்கு சதவீதம் அதிகமாக வைத்திருந்த கட்சி, தொண்டர்கள் அதிகமாக இருந்த கட்சி எல்லாம் உண்மை, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் எங்கேருந்து அரசியல் பண்ணோம்? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் அவர்கள் தைலாபுரத்தில் அரசியல் செய்கிறாருன்னா அவருக்கு வேறு வழி இல்லை. அதிமுக இங்கே அலுவலகம் இங்கே இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒரு பிரம்மாண்ட அலுவலகம் இல்லை. ஆனால் அதிமுக தோன்றிய இயக்கம் எல்லாமே இங்கிருந்து சென்னையிலிருந்து இயங்கி கொண்டிருந்த சூழலில் நீங்கள் சேலத்தில் உட்காந்து மீட்டிங் போட்டு கூட்டம் போட்டு முடிவு பண்ணுறது சரியாக இருக்குமா? முதல்ல அவர் சென்னைக்கு வரணும். எதிர்க்கட்சி தலைவராக அவர் சென்னையில் இருந்து செயல்பட வேண்டும். அப்படி இருந்தாலே பாதி பிரச்சனைகள் தீர்ந்துடும். நீங்கள் அங்கே உக்காந்துக்கிட்டு டெய்லி ஈவினிங் இங்கே வாங்க லாய்ட்ஸ் ரோடுக்கு, டெய்லி ஒரு 10 பேர் பாருங்கள், அதுதான் அரசியல். ஆனால் இன்றைக்கி அந்த அரசியலே வந்து ஒதுக்கி விட்டுட்டு உக்காந்துருக்கார். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி வரும், ஸோ 2026 ஸ்டாலின் சொன்னது செல்லுபடி ஆகாது, 200+ ஏற்றுக்க முடியாது, எங்ககிட்ட ஆட்சி வரும்னு அவராக காத்திருக்கிறார். அதாவது திமுகவே கீழே விழுந்து இவர் கையில் ஆட்சி ஒப்படைக்கும் என்று எதிர்பார்க்கிறார். அது அரசியலே அல்ல. நீங்கள் அரசியல் பண்ணால் தான் உங்களுக்கு திமுக ஒவ்வொரு நாளும் என்னெல்லாம் செய்கிறாங்க அதுக்கு எதிராக போராடுறதும் மக்களை சந்திக்கிறதும் இல்லை இங்கே உட்காந்து கட்சிக்காரங்களை சந்திக்கிறதும் தான் ஒரு நல்ல அரசியலை நான் பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இவருக்கு தான் சேலஞ்ச் அதிகம், சசிகலாக்கோ ஓபிஎஸ்க்கோ இல்லை. ஓபிஎஸ்ஸை சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு என்னுடைய பத்திரிக்கையாளர் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதை வைத்துக்கொண்டு இப்போ தென் மாவட்டத்தில் இருக்கிற யாருமே நீங்கள் வந்து ஒன்றிணையணும் அப்படின்னு யாரும் சொல்ல இது வரைக்கும். இப்போ விஜயபாஸ்கரோ உதயகுமாரோ ராஜன் செல்லப்பாவோ இல்லை செல்லூர் ராஜோ இப்படிலாம் சொல்லி ஒரு நம்ம கட்சி ஒரு ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிற அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ ஒன்றிணைப்பு குழு வைத்திருக்கார்களே அவர்களே என் கட்சியில் இல்லை, இவர்கள் குழு அமைக்கிறார்கள் அப்படின்ற பார்வை தான்.
நான் அந்த இடத்துக்கு தான் வரேன். இப்ப சசிகலாவுடைய ரோல் சொல்றீங்க, இபிஎஸோட ரோல் சொல்றீங்க. ஆனால் அவருடைய இந்த தேர்தல் தோல்விகளை மையமா வச்சுதான் அந்த ஒருங்கிணைப்பு குழு ஒன்று சேர்றாங்க. அவங்க 3 பேரும் அதிமுகவில் இருந்து, இன்னும் சொல்ல போனால் இபிஎஸ்ஆல் விலக்கப்பட்டவர்கள். இவங்களுடைய இந்த ஒருங்கிணைப்பு குழுவால பண்ணிட முடியுமா? அது சாத்தியம் இருக்குன்னு பார்க்கிறீங்களா? எல்லாரையும் ஒன்று சேர்க்கிறது.
இந்த ஒருங்கிணைப்பு குழு வந்து ஒரு முயற்சி எடுக்கிறார்கள். அந்த முயற்சி வந்து அவங்க கட்சி நன்மைக்காக எடுக்கிறாங்க. அவங்க வந்து சிஎம் பதவி கேட்க போகிறதில்ல, பொதுச் செயலாளர் பதவி கேட்க போகிறதில்ல, இல்லை அவைத்தலைவர் பொருளாளர் பதவி கேட்க போகிறதில்ல. உண்மையிலே ஜேசிடி பிரபாகரன் உங்களுக்கு தெரியும், நான் கான்ட்ராவர்சி. கேசி பழனிசாமி அவர் கொஞ்சம் பேசுவார். ஆனால் அதே நேரத்தில் கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், பாஜக கூட இருக்கக்கூடாதுன்னு முதல் குரல் கொடுத்துரு அவர் தான். இன்றைக்கி நீங்கள் பாஜக கூட இல்லை, உண்மையிலே அவரையும் நீங்கள் கட்சியில் சேர்த்துக்கலாம், கொள்கைவாதி. மூணாவது வேறு யார் இருக்காங்க அவங்களுக்கு? புகழேந்தி, அவரும் ஓபிஎஸ் ஆதரவாளர் தான், இருந்துட்டு போகிறார். ஆனால் இவர்களால் கட்சி ஒருங்கிணைத்து முடியும்னா முடியாது. இவர் எடப்பாடியை நீங்கள் வந்து அதற்கு மேலே இருக்கிறவர் சொல்வதற்கு வாய்ப்பு யாருன்னா நத்தம் விஸ்வநாதன் சொல்லலாம், திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லலாம், இதை தவிர கூட இருக்கிற வேலுமணி தங்கமணிலாம் சொல்லலாம். அவர் கேட்பாரா? அவர் கேட்கிற நிலையில் எடப்பாடி இருக்கிறாரா? அது நமக்கு தெரியாது. ஏன்னா அவர் இப்போ இந்த விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணித்திருக்கிறார். அது ஒருமித்த முடிவுன்னு சொல்லி அவர் ஜெயக்குமார் சொல்கிறார். இந்த ஒருமித்த முடிவு எப்படி எட்டப்பட்டது, எதுக்காக எட்டப்பட்டது? உங்களுக்கு வந்து நீங்கள் 4.5 வருஷம் நீங்கள் புதுசாக சிஎம் ஆனீங்க, அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறீங்க. உங்கள் இந்த குறுகிய காலத்தில் உங்களை வந்து தலைவராக வந்து கட்சிக்காரங்க ஏற்றுக்கிட்டாங்க. மக்கள் ஏற்றுக்கொள்கிற வரை நீங்கள் போராடி தான் ஆகணும், மக்களை சந்தித்து தான் ஆக வேண்டும். நான் வந்து ஜெயலலிதா இல்லை நான் எம்ஜிஆர், நான் இப்போ இந்த முறை புறக்கணித்து 2026 எனக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைப்பது சரியா? அந்த எண்ணத்துக்கு அவர் வரணும். ஸோ நீங்கள் ஒருமித்த முடிவு எடுத்ததே தவறுன்னு சொல்கிறேன். இவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த முடிவை வாங்கினாரா, இல்லை உண்மையிலே நாங்களாம் சோர்ந்து போயிருக்கிறோம், இப்போ தான் மக்களவைத் தேர்தலாம் நல்லா ஓடி ஆடி வேலை செய்தோம், பொருட்செலவும் சந்திக்க முடியாதுன்னு சொல்லி இரண்டாம் கட்டத்தில் சொல்லியிருக்கலாம், நான் அதை கூட ஏற்றுக்கிறேன். ஆனால் இந்த தேர்தலில் நீங்கள் வந்து இப்படி வரும்போது விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். 10 தோல்வி 11 தோல்வி வரும், தவறே கிடையாது. ஆனால் உங்களுக்கு இருக்கிற அந்த வாக்கு வங்கி தொடர்ந்து நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பது எடப்பாடி பழனிசாமி. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒருங்கிணைப்பு குழு
அவருடைய அந்த முடிவுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் மாத்தி மாத்தி இங்க சொல்றாங்க. திமுக வந்து பாஜகவுக்கு வந்து ஸ்பேஸ் விட்டுட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. பாஜக தரப்புல இருந்து திமுகவுக்கும் இவங்களுக்கும் இடையே வந்து ஒரு பி டீம் ஏ டீம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தர்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. ஆனால் ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக எடுத்திருக்கக்கூடிய முடிவு குறித்த அந்த விமர்சனம், இதற்கு பின்னால் இருந்து ஏதாவது அரசியல் பின்னணி காரணங்கள் இருக்கிறதா பார்க்கிறீங்களா? அதிமுக இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இந்த புறக்கணிப்பு, தேர்தல் புறக்கணிப்புங்கிறது.
இல்லை, இப்போ திமுக வந்து ஒரு கிளைம் பண்ணிக்கிறாங்களே, 221 கான்ஸ்டுவன்சியில் நாங்கள் ப்ளஸ்ஸாக இருக்கிறோம், ஸோ மீதி இருக்கிறது வெறும் 13 தொகுதி தான். அப்போது இப்படிப்பட்ட ஒரு சவால் உங்களுக்கு முன்னாடி இருக்குது. இது வந்து இந்த இடைத்தேர்தலால் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையோ இல்லை அதிமுக எதிர்காலமோ அடங்கியிருக்கு நான் சொல்ல மாட்டேன். இந்த இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி ஜெயிக்கும், கண்டிப்பாக ஒரு பெரிய பொருளாதார பலம் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னு சொல்ல, அது ஆளுங்கட்சிக்கு சாத்தியம். ஆனால் எதிர்கட்சிக்கு பொருளாதார பலம் இல்லையா, தொண்டர்கள் பலம் இல்லையா, ஏன் போட்டி இல்லை? நான் கேட்குறேன், குறைந்தபட்சம் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்துவதற்கு நீங்கள் முயற்சித்திருக்கணும். நீங்கள் கூட்டணி வந்து எங்கள் வேட்பாளர் அறிவிக்கும் என்று அன்புமணி சொல்வதற்கு முன்பாக உங்களுக்கு 2 நாள் டைம் இருந்தது. ஸோ அந்த பேட்டி வருவதற்கு முன்பே நீங்கள் தயாராக இருக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சிகிட்ட பேசியிருக்க முடியும். நீங்கள் போய் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரை பொது வேட்பாளர் அறிவித்தால் பாஜகவுடன் உறவு வைத்திருக்கிறார்கள், கள்ள உறவு வைத்திருக்கிறார்கள் ஒரு பிரச்சாரம் வரும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதற்கு முன்பாக திமுக வீழ்த்த முடியாத கட்சியாக இருக்கிறது, 221 இடங்களில் அந்த கட்சி வந்து அசைக்க முடியாமல் இருக்கிறது அப்படின்னா எதிர்கட்சியெல்லாம் ஒன்றிணைய வேண்டிய தருணம் இது அப்படின்னு சொல்லி இவர் தான் வந்திருக்கணும், முன் வந்திருக்கணும். ஸோ அந்த இடத்திற்கு இவர் ஏன் வரல? இவர் பின்னாடி யார் இருக்காங்களாம் விட்டுருவோம். பாஜக சொல்லி இவர் ஒதுங்கி கொண்டார் என்று சொல்கிற அந்த ப. சிதம்பரம் குற்றச்சாட்டை நான் ஏற்க மறுக்கிறேன். பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து கிடைத்த வரவேற்பு என்னென்னா, இவர்கள் வந்து 2026 நமக்கு என்ன பிரச்சனை தருவார்கள் என்ற பயம்தான் அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கிறார். இவர் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ஈரோடு கிழக்கில் வந்து யார் வேட்பாளர் என்பதை எங்ககிட்ட கலந்து ஆலோசித்து நீங்கள் அறிவித்திருக்க வேண்டும் என்று அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். அப்புறம் 2026க்கு என்ன சொல்வார் அவர்? ஒரு இடைத்தேர்தல் வேட்பாளர் கூட ஒரு ஆகப்பெரிய கட்சி சொல்ல முடியல, சொல்லியிருக்கக்கூடாதுன்னு சொல்லி கண்டிஷன் போடுறவரை எப்படி கூட்டணியில் வச்சுக்க முடியும்? அவர் எடுத்த முடியும் ஒரு கட்சி நலனுக்காக. ஆனால் இப்படி ஒரு ஆளுங்கட்சி விஸ்வரூபம் எடுத்திருக்கிற வேளையில் நீங்கள் வந்து ஏன் பின்தங்கி நிற்கணும்? நீங்கள் போய் ஓடி போய் நீங்கள் உண்மையிலே வாக்கு சதவீதம் குறையலாம், அல்லது உங்களுக்கு 11வது தோல்வின்னு கிடைக்கலாம். இதையெல்லாம் கடந்து நீங்கள் தொண்டர்கள் 234 தொகுதி நகர ஒன்றிய செயலாளர்களை அழைத்து அங்கே இருக்கிற ஒரு 25 கல்யாண மண்டபத்தை எடுத்து நீங்கள் எல்லாம் வைங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மண்டபத்துக்கு வர நம்ம ஃபைட் பண்ணுவோம். தோல்வி உறுதியாக இருந்தாலும் திமுகவுக்கு நெருக்கடி தர வேண்டும், இதுதான் நம்ம கட்சியினுடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல. என்ன கஷ்டம் வந்துருப்போது அவருக்கு? இவர் சொன்னது கேட்க மாட்டாங்களா? இவர் தலைமையை வந்து தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். யார் வந்து கொடி பிடிக்க போகிறாங்க?
இப்ப இபிஎஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால்கள்ல அதிமுகவுடைய வாக்குகள் அல்லது தொண்டர்கள் சிதறி இருக்கிறார்கள். பாதி பேர் அமமுகவுல இருக்கிறாங்க, ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறாங்க. இதையெல்லாம் ஒன்றிணைத்தால் பழைய அதிமுகவாக அது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சசிகலா அதே தானே திரும்ப திரும்ப சொல்றாங்க. இதுக்கான சாத்தியக்கூறுகள் இபிஎஸ்ஏ முயற்சி செய்தால் இருக்குன்னு பார்க்கிறீங்களா?
அதாவது கட்சியில் யாரை சேர்த்துப்பாருன்ற முடிவு அவர் தான். ஏன்னா அவரை சொன்ன யார் அவர் கண்ட்ரோல் பண்ணுறா நமக்கு தெரியாது. ஆனால் இப்போது அமமுக ஒரு தனி கட்சியாக இருக்கிறது, அதுக்கு ஒரு குறிப்பிட தகுந்த வாக்கு இருக்கிறது, அது அதிமுக வாக்கு தான். அதை வந்து இவர் வந்து கூட்டணி கட்சியாக சேர்த்து போகிறா இல்லை கட்சியிலே சேர்த்து போகிறா நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஓபிஎஸ்ஐ சேர்த்து கொள்ளலாம், அது 1% 0.5% எனக்கு தெரியாது. மற்றபடி இந்த பிளவு பிரிந்து போயிருக்கிறார்கள், இவர்களால் தான் அதிமுக. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் வந்து கிட்டத்தட்ட 60-65 எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கிறாங்கல்ல.
எம்எல்ஏக்கள் இருக்காங்க.
அப்போது அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்களை, நிர்வாகிகளை வேலைக்கு வைத்து வேலை செய்ய முடிகிறது, ஜெயிக்க முடியும் என்றால் உங்களுக்கு எங்கே பிரச்சனை? வட மாவட்டத்தில் பிரச்சனை, தென் மாவட்டத்தில் பிரச்சனை, டெல்டாவில் ஓகே. அப்போது நீங்கள் பிரிந்து போனவர்களை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். வைத்தியலிங்கத்தை சேர்த்துக்கொள்வதோ, மனோஜ் பாண்டியை சேர்த்துக்கொள்வதோ, ஜேசிடி பிரபாகரனை சேர்த்துக்கொள்வதோ நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் இதில் கிடைக்கிற இந்த சிதறுகிற வாக்குகள் 2% 2.5%. ஆனால் ஆளுங்கட்சி அவர்களாகவே ஒரு அவப்பெயரை சம்பாதித்துக் கொள்வார்கள், மக்கள் அவர்களுக்கு எதிராக இருப்பார்கள், அவர்களே நம்மை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள்னு சொல்லி சேலத்தில் இருப்பது சரியா என்பதுதான் என்னோட கேள்வி. அவர் தான் அவருக்கு சவால், வேறு யாருமே இல்லை.
அதிமுகவை மீண்டும் நான் கைப்பற்றி ஆட்சி அமைப்பேன்னு சசிகலா சொல்வதற்கு பின்னால் அரசியல் பின்னணி இருக்கு, அதை அவரை இயக்குகிறார்கள் அப்படின்னு வரக்கூடிய செய்திகள், சமூக வலைதளங்களுடைய கருத்துக்களை, ஏன்னா இந்த தேர்தலில் அவங்க ஃபைட் பண்ணலை. அவங்க அதாவது 2014 அவங்க சிறையிலிருந்து வந்தோனி வந்த தேர்தல்லையும் அவங்க ஃபைட் பண்ணலை. இப்போ திடீரென்று ஃபைட் பண்ண வராங்க அப்படின்னு சொல்லி வைக்கக்கூடிய விமர்சனங்களை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பின்னாடி இருந்து இயக்குகிறார்கள்ன்றதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவரோட இருந்த அந்த புகைப்படத்தை பாருங்கள். நரசிம்மன் அரசு கொறடா இருந்தவர், முன்னாள் அமைச்சர் ஆனந்தன், இந்த 2 பேரை தவிர ஒரு பத்திரிக்கையில் எனக்கு முகம் தெரிந்த நபர்கள் யாரும் இல்லை. அதை குறை சொல்லலை. ஆனால் நீங்கள் உங்கள் குரலை கேட்டு ஓடி வந்த கூட்டம் தான் இப்போ அதிமுக இருக்கிற கூட்டம் எல்லாருமே. உங்கள் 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 குரலை கேட்டால் அதாவது எப்படி வந்து நிற்பாங்கன்னு எல்லாரும் பார்த்துருக்குறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் 7-8 வருடமாக கட்சியிலிருந்து ஒதுங்கிவிட்டு இப்படி குரல் கொடுப்பதால் என்ன பயன் உங்களுக்குன்னு கேட்குறேன். ஒன்று. ரெண்டாவது, நான் ஏற்கனவே கூவத்தில் சொன்னது தான், உங்கள் கட்டுப்பாட்டிலேருந்து கட்சி போய் பல வருடங்கள் ஆகிவிட்டு. நீங்கள் ஒன்று வேண்டாம், உங்கள் சட்டமன்றத்தில் இந்த மாதிரி துணை பொதுச் செயலாளரான பிறகு அந்த திசையை நோக்கி வணங்கி நாங்கள் பேச ஆரம்பிக்கிறோம். அதாவது கட்சிக்கும் சட்டமன்றம் சம்மந்தம் இல்லை. அப்போ என்ன பேசினாங்க எல்லா அமைச்சர்களும்? அந்த திசையை நோக்கி, போயஸ்கான் திசையை நோக்கி நாங்கள் வணங்கி தான் பேசுவோம்னு சொன்னவர்கள் யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க உங்கள் பக்கம்? உங்களுக்காக மொட்டை அடிச்சுக்கிட்டு அந்த நீங்கள் முதலமைச்சரான சொன்ன உதயகுமார் வந்திருப்பாரா? அதனால் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு விஷயத்தை
அதே மாதிரி சாதி கட்டுப்பாட்டில் இருக்கிறதுன்னு அவர் ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்ல, சசிகலா அன்னைக்கு சொன்னாங்கல்ல, ஒரு குறிப்பிட்ட சாதியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்றார்.
இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சி கைப்பற்றிய காலத்திலிருந்து இந்த இந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. நான் வந்து அவர் கொங்கு மண்டலத்துக்கான தலைவர் அப்படின்னு கூட ஒரு குற்றச்சாட்டு வெளிப்படையாக எல்லாரும் பேசுகிறாங்க. நான் கேட்குறேன், சரி அப்படி யாராவது தென் மாவட்டத்துலேருந்து யாராவது ஒருத்தர் முக்குலத்தோர் சமுதாயம் செல்லூர் ராஜு எது எதுக்கோ கமெண்ட் அடிக்கிறார்ல, ஏதாவது ஒரு நாள் ஒரு கலவரம் செய்திருக்காரா? எங்களுடைய வாக்கு வங்கி உங்களுக்கு தேவையில்லையா, ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு ஒரு குரல், அதிருப்தி குரல் ஒன்றுமே இல்லையே. போய் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக மதுரையில் மாநாடு நடத்துகிறார். அந்த மாநாட்டில் எவ்வளோ கூட்டத்தை பார்த்தோம். ஸோ அதனால் வந்து இந்த ஜாதி கட்சி நடத்துகிறார், இதெல்லாம் வந்து குற்றச்சாட்டு. இதே இப்படி பேசுகிற சசிகலா மீது குற்றச்சாட்டு 30 வருஷமாக இருக்குது. அந்த கட்சி அதிமுகன்ற கட்சி முக்குலத்தோர் சமுதாய கட்சியாக மாற்றி விட்டார், மாற்றி கொண்டாடலாம். நம்ம அப்பவும் நான் நம்பலை, நான் இப்பவும் நம்பலை.
பேசலாம்.